வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது எங்களிடம் உள்ள மனை, வீடு, நிலங்கள் விவரங்கள் தற்போது செய்திகளாக வாசிக்கிறோம். எங்களிடத்தில் சதுரடி நூறு ரூபாய் முதல் அனைத்து வகையான விலைகளிலும் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மனைகள் உள்ளது. அதனை இப்போது வாசிக்கிறேன். நாங்கள் Sholinghur Om Muruga real estate YouTube channel, Sholinghur, R K Pettai, Tiruttani, Kaveripakkam பகுதிகளில் பத்திரப்பதிவு மற்றும் மனை, நிலம், வீடு வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களிடம் தெரியவில்லை என்றாலும் நாங்கள் உங்களுடைய இடத்தை கண்டுபிடித்து கொடுக்கிறோம். அதற்கு தனி சார்ஜஸ் வாங்கப்படும். உங்களுடைய மனை பதிவு பதிவு செய்யவும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விளம்பரங்கள் ஜஸ்ட் டயலிலும் Sholinghur Om Muruga real estate என்ற பெயரில் உள்ளது. யூடியூப் சேனலும் அதே பெயரில் உள்ளது. இப்போது வாசிக்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஆர்கேபேட்டை சார்பதிவகம் அய்யனேரி கிழக்கு மனைகள் இரண்டு மனைகள் சதுரடி நூறு ரூபாய். அதே இடத்தில் தாரோடு ஓரம் சதுரடி முந்நூறு ரூபாய் விலையிலும் உள்ளது. சதுரடி தாரோடு ஓரத்தில் உள்ள மனைகள் மூன்று மனைகள் உள்ளது. கலவை கலவை சார்பதிவக எல்லையில் விலை நூறு ரூபாய் சதுரடியில் உள்ளது. கொடைக்கல் கொடைக்கல் ஐநூறு ரூபாய் முதல் நான்கு மனைகள் விலைக்கேற்ற இடத்தில் உள்ளது. கொடைக்கல் மூகாம்பிகை நகர் ரோட் பேஸ் மனை கிழக்கு வாசப்படி ஒரு சதுரடி கடைசி விலை ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில் மனை உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் வெடியங்காடு கிராமத்தில் மனையுடன் கூடிய வீடு ரூபாய் இருபது லட்சத்தில் உள்ளது.
திருத்தணியிலிருந்து பொதட்டூர்பேட்டை போகும் திருத்தணி மேற்கு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருத்தணி டு பொதட்டூர்பேட்டை ரோடு அருகில் road face D T C P approval plot மனை உள்ளது. விலை எழுநூறு ரூபாய். பத்மாபுரம் ஆர்கேபேட்டை சார்பதிவக எல்லை மனை, ஒரு மனையின் சதுரடி விலை நைன் ஹண்ட்ரட். அதே பத்மாபுரத்தில் சரஸ்வதி நகர் என்ற மனைப்பிரிவில் ஒரு சதுரடி ஆயிரம் ரூபாய் விலையில் மெயின் தெருவில் உள்ளது. பாண்டிநல்லூரில் இரண்டு இடங்களில் மூன்று மனைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூறு விலையில் விற்பனைக்குள்ளது. சோளிங்கரில் வீடு பஸ் ஸ்டாண்ட் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இரண்டு வீடுகள் விற்பனைக்குள்ளது. விலை ரூபாய் அறுபது லட்சம் முதல். ஆதிவராகபுரம் டிடிசிபி அப்ரூவல் ஆர்கேபேட்டை வட்டம், திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை சார்பதிவு எல்லையில் மனைகள் விற்பனைக்குள்ளது. ரூபாய் ஆறுநூறு முதல் விற்பனைக்குள்ளது. வெள்ளாத்தூர் ஆர்கேபேட்டை சார்பதிவகம் வெள்ளாத்தூர் எல்லையில் எஸ்ஒஎஸ் நகர் என்ற மனைப்பிரிவில் ரூபாய் நானூற்றி அறுபது முதல் மனைகள் விற்பனைக்குள்ளது. பிளாஞ்சி கிராமத்தில் ராஜலட்சுமி நகர் என்ற மனைப்பிரிவில் ரூபாய் ஆயிரம் என்ற விலையில் மனை விற்பனைக்குள்ளது. தாலிக்கல் சோளிங்கர் சோளிங்கர் வட்டம் சோளிங்கர் சார்பதிவகம் தாலிக்கல் கிராமத்தில் மனைகள் ரூபாய் முந்நூறு முதல் மூன்று மனைகள் விற்பனைக்குள்ளது. மேசராகண்டாபுரம் ஆர்கேபேட்டை வட்டம் மேசராகண்டம் கிராமத்தில் ரூபாய் முந்நூறு ரூபாயில் மனை விற்பனைக்குள்ளது. குன்னத்தூர் அரக்கோணம் சார்பதிவகம் சேர்ந்த குன்னத்தூர் கிராமத்தில் ஒரு மனை வீட்டு மனை விற்பனைக்குள்ளது. சோளிங்கர் மெயினில் இரண்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. விலை ஒரு சதுரடி மூவாயிரத்தி ஐநூறு முதல் விற்பனைக்குள்ளது. கிருஷ்ணமராஜு குப்பம் திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஆர்கேபேட்டை சார்பதிவக எல்லையில் இரண்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. விலை ரூபாய் முந்நூறு ஒரு சதுரடி.
விவசாய நிலம் ஆர்கேபேட்டை வட்டம் ச ஆர்கேபேட்டை சார் பதிவக எல்லையில் விவசாய நிலம் பத்து ஏக்கர், ஒரு ஏக்கர் ரூபாய் இருபத்தஞ்சு ஆயிரம், ஒரு சென்ட் சாரி ஒரு சென்ட் இருபத்தஞ்சாயிரம், ஏக்கர் இருபத்தஞ்சு லட்சம். விலை பேசிக்கொள்ளலாம். பத்து ஏக்கர் நிலம் உள்ளது. Sholinghur அருகில் கேஜிகண்டிகை கிராமத்துக்கு அருகில் ஆர்கேபேட்டை சார்பதிவக எல்லையில் எழுபத்தி ஐந்து சென்ட்டு ரோட் பேஸில் எழுபத்தஞ்சு சென்ட்டு நிலம் உள்ளது. மொத்தமாக ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம். இவை அனைத்துக்கும் அனை அனைத்திற்கும் டைரக்டாக ஓனர் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். பத்திரம் பத் பத்திரமும் நானே பதிவு செய்து கொடுக்கிறேன். நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு சரியான முறையில் நல்லதொரு வீடோ மனையோ வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான இடம் என்று இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்தை சொல்லலாம். எங்களுடைய தற்போது எனக்கு மூங்கலேரி என்ற கிராமத்தில் மனை இருந்தால் எனக்கு தகவல் சொல்லவும், அதை வாங்குவதற்கு ஆட்கள் உள்ளார்கள். உங்களுடைய மனை, நிலம், வீடு வாங்கவும் விற்கவும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதுபோன்று மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.